வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், இது பழைய பழமொழி. ஆனா இப்ப வக்கு இல்லாதவனுக்கு வாய் மட்டும்தான் ஆயுதம், இது புதிய பழமொழி. யாரையும் நான் குறிப்பிட்டெல்லாம் பேசலப்பா, ஒரு குத்து மதிப்பா சொன்னேன். நம்ம ஐயா பெரிய ஐயா இருக்காருல்ல, இந்நேரம் ரோலிங் சேர்ல சுத்தி சுத்தி சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. அமெரிக்காக்காரன் வச்சா போறான் எனக்கு. நான் சொல்லலப்பா, அவரு சொல்லி சொல்லி சுத்தி திரிகிறார். அதாவது ட்ரம்ப்பு நான் தான் போற நிப்பாட்டேன்னார்ல, அது கூட பரவாயில்ல, சரிதான் அப்படின்னு சொல்லி ஏத்துக்கலாம். ஆனா இன்னொன்னு கூட ஒண்ணு சொன்னாரு பாருங்க, எனக்கு பயந்துகிட்டு தான் ரெண்டு பேரும் போற நிப்பாட்டிட்டாங்க. பாகிஸ்தான் பிரதமரை பார்த்து சொல்றது அது அவங்க பிரச்சனை. ஆனா கூடவே நம்மாலையும் சேர்த்து சொல்லியிருக்காருயா. இந்தியா பிரதமர் ஐயா மோடி இருக்கார்ல, அவரையும் பார்த்து எனக்கு பயந்துதான் நிப்பாட்டிட்டாரு, என் தலை முடி கோவத்துல சிலுப்புனுச்சுன்னு வைங்கள, மோடிக்கு உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டிடும். இதே ஆங்கிள் தான் அவர் யாரும் என் மேல கோவப்படக்கூடாதுப்பா, எதுவா இருந்தாலும் அந்த பக்கம் போயிட்டு பேசிக்கணும். அதான் உண்மையிலே இவர் இப்படி பேசுனதுக்கு அப்புறம், அதை கேட்டதுக்கு அப்புறம் நமக்கே கொஞ்சம் வெக்கமாக தான் இருந்துச்சு, பப்பிஷியமாக தான் இருந்துச்சு, இல்லாமலாம் கிடையாது. ஆனா நமக்கே இவ்வளவு கேவலமா இருக்கு. இந்த பாசகக்காரங்க கோமால பொறுத்த கோமாதா மாதிரிலாம் இருக்காங்க, ஒரு ரியாக்ஷன் இல்லை. சரி, இவங்க தான் எந்த ரியாக்ஷனும் இல்லை, சம்பந்தப்பட்டாரும் ஏதாச்சும் பேசுவார்னு பார்த்தா அவர் அப்படியே ஆஃப்லைனுக்கு போயிட்டாப்புல, அந்த பக்கமே திரும்பல. அதுக்கப்புறம் தான் ஒரு டவுட்டு, ஒருவேளை இருக்குமோ, இல்லப்பா சமாதானம் பேசினாரு அப்படின்னு தானே சொன்னாரு, ஆனா உள்ள கூட்டி கொண்டு போய் கதவை சாத்திக்கிட்டு சாத்து சாத்து சாத்துனாரு நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே இவங்களும். ஆனா கம்பீரமா தானே சொன்னாங்க, பின்னாடி கிழிஞ்சிருந்ததை யாரும் காமிக்கல போல. பாப்போமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தாடி கோபி. போர்ல ஜெயிச்சது யாரு, இந்தியாவா பாகிஸ்தான்? அதுவே பெரிய கன்ஃபியூஷனா இருக்கு. பாகிஸ்தான்காரங்க நான் தான் ஜெயிச்சேன், இந்தியாவுக்கு பதிலடி கொடுத்தோம், பாகிஸ்தான் யாருன்னு இப்ப இந்தியாவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு அவங்க அவங்க ஊர்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல இந்தியா கிட்ட முடியுமா? நம்ம கிட்ட மோதிக்கிட்டு உசுரோட போயிடுவானா அவன்? நாம அடிச்ச அடியில பாகிஸ்தானே பந்தாடிட்டோம், இனிமேலு அவனால எந்திரிக்கவே முடியாது அப்படின்னு நம்ம ஊர்ல இந்த கன்ஃபியூஷன் இல்லாத நேரத்துல இப்ப போற நிப்பாட்டினது யாரு?
பாகிஸ்தான்காரன் என் காலில் விழுந்து கஞ்சினா அதனால தான் நான் போரை நிப்பாட்டினேன்னு நம்ம ஐயா சொல்றாரு. நான் போன போட்டு அவங்க ரெண்டு பேரையும் மிரட்டினேன், அதனால தான் போரை நிப்பாட்டிவிட்டேன்னு அமெரிக்காக்காரன் சொல்லிட்டு இருக்கான். இல்லப்பா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அவரு சொன்ன அந்த காரணம் தான், இந்த காலேஜில் ஏதாவது பண்ணியன்னா இன்டர்னல்ல கை வச்சு போடுவேன், உன்னால காலேஜை பாஸ் பண்ண முடியாதுமா இல்லை, அந்த மாதிரி ஏதாச்சும் என் பேரை என் பேச்சை மீறி வேற ஏதாச்சும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த பிஸ்னஸையும் நான் கட் பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் ரெண்டு நாடும் பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு நான் மிரட்டினேன், அதனால போரை நிப்பாட்டிட்டாங்கன்றான் அவர் சொல்றாரு. இதுல யாரு சொல்றதை இப்ப நாங்க நம்புறது? பிரச்சனை நமக்கும் பாக்குக்கும் மட்டும்தான், பாகிஸ்தானுக்கும். ஆனா இடையில இந்த பேக்கு ஏன் குறுக்கா மறுக்கா ஓடிக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே. எல்லாரும் பயங்கர கன்ஃபியூஷன்ல உட்காந்துருக்காங்கப்பா. அதாவது ஒரு நம்ம நம்ம ஐயாவை நம்மளாம் வந்து எப்படி நினைச்சிருந்தோம், கழுகு மாதிரி அப்படியே ரெக்கையை விரிச்சுக்கிட்டு கம்பீரமா இருக்காரு அப்படின்னு தானே நம்ம நினைச்சோம். ஆனா ஒரு மெழுகு மண்டையன் கழுகுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நம்ம தலைவரை பார்த்து கழுவி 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 ஊத்தி இருக்கானா பாத்துக்கங்களேன். அதான் எப்படி நம்மளை பத்தி அவனுக்கும் தெரிஞ்சிருக்கு, எப்படி எட்டு மணிக்கு எதையாச்சும் ஒரு வடையை கொண்டாந்து போடுவாப்புல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் ஏழு மணிக்கே போண்டாவை தட்டிட்டான். நிஜமாப்பா, ட்ரம்ப் ஏழு மணிக்கு அடிச்சு நொறுக்கிட்டாப்புல. இப்ப எங்களோட எல்லா கன்சர்ன் அதை அவங்க சொல்றதை நாங்க நம்புறதா இல்லை. ட்ரம்ப் என்ன சொன்னாலும் அதை நாங்க ஏத்துக்கிறதா இல்லை. அது முழுக்க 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 ஒரு பைத்தியக்காரனாவே நாங்க அவரை நினைச்சுக்கிறோம். ஆனா ஒரே ஒரு வார்த்தை எங்களோட மன ஆறுதலுக்கு வேற எதுவுமே வேண்டாம், ஒரே ஒரு ட்வீட்டு ட்ரம்ப தலையில தட்டி ஒரே ஒரு ட்வீட்டு, நீ யாரா என்னைய போற நிறுத்த சொல்றதுக்கு, உன் கூட வியாபாரம் பண்ணனா என் நாடு படுத்துருமா, எனக்கு வேற நாடே இல்லையா உலகத்துல, நீ ஒருத்தன் தான் எனக்கு, நீ இல்லைன்னா நாங்கெல்லாம் செத்துருவோமா, உனக்கு பயப்படுறதுக்கு நான் யாரு அப்படின்னு ஒரே ஒரு ட்வீட், ஒரே ஒரு ட்வீட் சார். இவ்வளவு பயங்கரமா பங்கமா ஓப்பனா சொல்லியிருக்காப்புல சார். இப்போ இதை பாக்குறப்ப இங்க நடந்தது ஞாபகம் வருது. நம்ம ஐயா ஓபிஎஸ், நம்ம இவர் குருமூர்த்தி ஐயா இருக்காருல்ல, அவர்கிட்ட போய் கேட்டதுக்கு குருமூர்த்தி ஐயா ஓப்பன் டாக் ஒன்று சொன்னார். அவரை பார்த்து நான் கேட்டேன், நீ எல்லாம் ஒரு ஆம்பளையான்ட்டு. நான் கேட்டேன் நீ ஆம்பளையான்னு அவர் சொன்னாரு இவரை பார்த்து. இப்ப இதே வேலையத்தான் அமெரிக்காக்காரன் நமக்கு பண்ணியிருக்கான். ஆனா நமக்கு நல்லா தெரியும், நம்ம எந்த விதத்திலையும் யாருக்கும் எங்கேயும் குறைஞ்சு போயிடலன்றது நமக்கு நல்லா தெரியும். ஆனா அது அவங்களுக்கு தெரியணும்ல. பா இது வரைக்கும் ஒரு வார்த்தை சார் அமெரிக்கா சொன்னதுல கொஞ்சம் கூட உண்மை கிடையாது. அமெரிக்க அதிபர் ஒரு டுபாக்கூரு, அவர் வந்து வெறும் வாய்ச்சவுடாலு.
அமெரிக்காவுக்கு இந்தியா ஒண்ணு பயந்தெல்லாம் நடுங்கல. ஒரே ஒரு வார்த்தை யாராச்சும் ஒருத்தர், அதான் இப்ப நம்ம பேசுறதுக்கு நம்மள்ட்ட தூக்கிக்கிட்டு வருவாங்க, என்னடா எது கட்டாலும் எங்க ஐயாவை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க. நான் இல்லப்பா, அவருக்கு தூக்கம் இல்லாம போனதுக்கு முதல் காரணம் அவரோட உற்ற நண்பர் தான். நம்ம கடை ஒரு காலத்துல எப்படி பின்னி பசஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்றது சார பாம்பு நல்ல பாம்பு மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு கீரையும் பாம்பு மாதிரி ஆயிட்டாங்க, ஏன்னு தெரியல. ஆஹ் முதல் நாள் வரைக்கும் இப்போ சுப்பிரமணிய சாமி ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, முதல்ல அமெரிக்காக்காரங்களுக்கு இந்தியாவில என்ன வேலை? இந்தியா வரலாற்றுல முதல் முறையா ஒரு அந்நிய நாடு போன், ஒரு அந்நிய நமக்கு இன்னொருத்தனுக்கு பிரச்சனை, சம்பந்தமே இல்லாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தவன் சைலண்டா உள்ள வந்து நமக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணி அவன் பெரிய ஆள் ஆயிட்டான். இது வரைக்கும் அந்த மாதிரி சம்பவம் நடந்தே கிடையாது இந்தியாவில். இந்திரா காந்தி முதற்கொண்டு அங்க போய் நின்று பேசுனாங்கல்ல, நீ யாரா எனக்கு ஆர்டர் போடுறதுக்கு, என் ஊரை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீ மூடிட்டு உட்கார்ந்துரு. ஆக்சுவலி அதான் உண்மை, அப்படித்தான் சொன்னாங்க. அதை இங்கிலீஷ்ல கொஞ்சம் பாலிஷா சொன்னாங்க. இப்ப அவன் இங்க வந்து சண்டை, இப்ப ராணுவ தளபதி சொல்றாரு, போர்ல எனக்கு விருப்பம் இல்ல, போர்னா வந்து என்னைய சண்டை போட சொன்னா வேற வழி இல்லாம நான் சண்டை போடுவேனே தவிர போர், ஏன்னா ஒரு போர் வந்துச்சுன்னா எவ்வளவு பெரிய ஆபத்தாகும், எவ்வளவு பேர் வந்து உயிரிழப்பு ஏற்படும், பொருளாதார இழப்பு ஏற்படும், நாடு எவ்வளவு பின்னோக்கி போகும், இது எல்லாமே எங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் நாங்க சண்டை போடணும் அப்படின்னு வந்து எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தா நாங்க சண்டை போடுவோம். அவர் அவர் தரப்புல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கார். ஆனா இங்க நம்ம என்ன பண்ணணும், என்ன சொல்லி இங்க இருந்து கிளம்பணும்? ஐயா போரை நிறுத்துறது தப்பே கிடையாதுங்க, அதெல்லாம் வந்து உள்ளதுதான் நல்லதுதான். ஆனா அந்த போரை நிறுத்துறதுக்கு யாரு காரணமா இருந்திருக்கணும்? அந்த போரை நிறுத்துறோம்னு சொல்லி யாரு முதல்ல வந்து வெளியில உலகத்துக்கு சொல்லி இருக்கணும்? இப்ப அது அதாவது முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க அமெரிக்காக்காரங்க நமக்கு என்னன்ட்டு. நம்ம இப்படி சொல்லி பார்ப்போம், ஏதாச்சும் எதிர்ப்பு வருதான்னு பார்ப்போம், அடிப்பாங்க திருப்பி அடிப்பாங்களான்னு பார்ப்போம். ஒருவேளை அடிச்சாங்கன்னா அவனுக்கு நம்ம அடிமை, அடிக்கலைன்னா அவன் நமக்கு அடிமை. அதைத்தானே அங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. போற அறிவிக்க போற நிப்பாட்டுறதுக்கு நான் தான் முழு காரணம். அதுக்கப்புறம் அடுத்ததுதான் வர்த்தகத்தை. ஒருவேளை நீங்க என் சொல் பேச்சு கேட்கலன்னா உங்க கூட இருக்க அந்த பிசினஸ் ரிலேஷன்ஷிப்பை நான் பொளந்துருவேன், நிப்பாட்டிடுவேன், உங்க நாடு நாசமா போயிடும். நான் இருக்கிறதுனால, அதாவது உங்க நாட்டுக்கு பிளட் லைனு என் கூட நீ வியாபாரம் செய்யறதுனாலதான் அந்த லைனை நான் கட் பண்ணி விட்டுருவேன், துடு துடிச்சு சாவிங்க அப்படின்னு பயமுறுத்துனேன். உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு ட்ரேடிங் ஸ்கில்ல வச்சு ஒரு வார் கிரைமை ஸ்டாப் பண்ணது நான் மட்டும்தான். இதுக்கு இங்கேருந்து யாராச்சும் ஒருத்தர் ஒரு வார்த்தை இல்லைன்னா அவர் சொல்றது உண்மைன்னு தானே அர்த்தம்.
நியாயமா என்ன சொல்லணும், அப்படிலாம் கிடையாதுப்பா, இவர் சும்மா சொல்லிட்டு இருக்காப்புல, நாங்க அதுக்கெல்லாம் யாரும் எங்ககிட்ட பயப்படலாம் இல்ல. பதிலுக்கு என்ன சொல்றாங்க, ஐயா மோடி பாகிஸ்தான் என் காலில் வந்து விழுந்துச்சு, நாங்க பாகிஸ்தான் நமக்கு முதல்ல ஒரு பஞ்சு வச்சுச்சா, பதிலுக்கு நம்ம நெஞ்சில ஏறி மிதிச்சோம், பத்தாதுன்னு கொஞ்சம் கீழே இறங்கி வயிற்றுலையும் மிதிச்சோம், அதனால பயந்துகிட்டு பாகிஸ்தான் காலில் விழுந்து கெஞ்சிச்சு, அடி தாங்க முடியாம கதறுச்சு. அது அது என்னை விட்டுருங்க எசமா அப்படின்னு வந்து ரொம்ப கீழே இறங்கி கேட்டதுனால நாங்க பாகிஸ்தானோட போரை நிப்பாட்டிட்டோம். முதல்ல பாகிஸ்தான் கூட நம்ம போர் செய்யறோம்னு சொல்லி யார் வாயிலேருந்து வரல, முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் கூட போரை நிப்பாட்டுறோம் அப்படின்னு வந்து சீஸ் ஃபயர் தான், அதாவது இந்த மறைமுக தாக்குதல் ப்ராக்சி வார் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. நேரடி தாக்குதல்ல இறங்கி எங்கேயும், ஏன்னா இங்கேருந்து அடிக்கிறப்பயே நாங்க பாகிஸ்தான் ராணுவத்தை அடிக்கலன்னு தான் சொல்லி அடிச்சாங்க. ஒன்பது இடத்த அட்டாக் பண்ணப்போ தீவிரவாத தாக்குதல், ராணுவமோ பொதுமக்களோ அதுல பாதிக்கப்படலை. வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, உலக நாடுகள் பூரா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. எந்த எல்லா நாடும் சுமூகமா போங்க, அடங்கி போங்க அப்படின்னு சொன்னப்போ இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் கொதிச்சிச்சு. ஏன்னா உங்க நாட்டுல இப்படி ஒண்ணு நடந்தா நீங்க இதே மாதிரி பேசுவீங்களா? இந்தியானா எல்லாருக்கும் அவ்வளவு இலக்காரமா போச்சா? எல்லாருக்கும் அந்த உணர்வு இருந்தது. பதிலடி இந்தியா கொடுக்க ஆரம்பிச்சது இன்னும் சந்தோஷம். போர்னு உள்ள போய் ஒட்டுமொத்த பாகிஸ்தான் ராணுவத்தையும் ஒண்ணுமில்லாம ஆக்க போதுன்னு நினைச்சு உண்மையில ராணுவத்தை நல்லா தெரிஞ்சுங்க. ஆனா திடீர்னு என்ன நினைச்சுன்னு தெரியல, ஒரே நைட்ல போற இப்ப ரெண்டே நாள் தான், ரெண்டே நாள் தான். பகல்கம் அட்டாக் அப்ப இப்ப பேசுறாங்கல்ல, ஒருத்தன் வந்து பாகிஸ்தானை கண்டிக்கல, ஒருத்தன் கண்டிக்கல. நாம அடிக்க போறோம், நாம மறுபடியும் தாக்க போறோம்னு அவன் ஆளாளுக்கு இறங்கி வந்து சமாதானம் பேசுறாங்க. பேசுறது ரைட்டு, எங்க உட்காந்து எதுக்கு சமாதானம் பேசுறாங்க, எந்த விதத்துல பேசுறாங்க, அதை இந்தியா எப்படி ஏத்துக்கிச்சு, என்ன அண்டர்ஸ்டாண்டிங்ல பாகிஸ்தான் உட்கார்ந்து இருக்கு, எதை பத்தி மொட்டையா நிப்பாட்டுறோம். மொட்டை இது வரைக்கும் வழக்கம் கொடுக்கல சார், இது வரைக்கும் ஏன் நிப்பாட்டணும்? பாகிஸ்தான்ல இருந்து யாரு பேசுனா பேசுறாருல, அதை இப்ப சொல்றாரு operation sindoor, இந்தியா பெண்களை தொட்டா என்ன பதிலடி கிடைக்கும். அந்த பெண்களை தொட்ட இதுக்கு அதுக்கு முன்னாடி பகல்காம் ஓகே, புல்வாமா அட்டாக்கு அவங்களுக்கெல்லாம் யாருக்கு கல்யாணம் ஆகலையா, அப்பா அம்மா இல்லையா, அவங்களாம் அந்த தேசத்தோட பிள்ளை, அப்பெல்லாம் அட்டாக் போகல, அப்பெல்லாம் போர் வரல இல்ல. அதுக்கு முன்னாடி பதன்கோட்டு அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம், எவ்வளவு வேணாலும் சொல்லிக்கிட்டு போகலாம். இதுக்கு முன்னாடி தீவிரவாத தாக்குதல் பத்தாண்டு காலத்துல நடக்கவே இல்லையா?
இதை கொண்டாந்து வச்சு இப்ப இந்த இது நாடு பூரா அதிர்வலையை ஏற்பட்டுச்சு, அதுல சந்தேகம் இல்லை. இந்தியா எடுத்த எல்லா முடிவுக்கும் ஒட்டுமொத்த, அதான் ஐயா மோடி எடுத்த எல்லா முடிவுக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவும் ஐயாவுக்கு ஒரு சேர நின்னுச்சு. எவனும் இத்தி விலகல, எல்லாரும் அவர் பக்கத்திலேயே நின்னாங்க. ஆனா ஒரே நைட்ல போற நாங்க நிப்ப ஐயா போற நிப்பாட்டுறது தப்பு இல்லையா? அந்த போரை நிப்பாட்டுறது யாரு சொல்லணும்? யார் இந்தியா யார் கையில இருக்கு? இந்தியாவோட பிரதமர் யாரு? ஐயா மோடியா இல்ல ட்ரம்பா? யோசிச்சு பாருங்களேன், கேள்வி கேட்பாங்கல்ல. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்ப இந்தியா வந்து என் பேச்சை கேட்டு நிப்பாட்டிருச்சு, பரவாயில்ல, அதையாவது இவர் சொல்லியிருக்கணும்ல. ட்ரம்ப் போன் போட்டாரு, ரிக்வஸ்ட் பண்ணாரு, நம்ம இது வந்து அழிவை நோக்கி போகும்னாரு, என்னைய ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப பெருசு பிடிச்சி தயவு செய்து போற நிப்பாட்டுங்கன்னு கெஞ்சாத குறையா பேசுனாங்க, அதனால நிப்பாட்டிட்டேன் ஒரு வார்த்தை. ஆனா எதுக்குமே எங்க அங்க ஒருத்தன் உட்கார்ந்து கேவலப்படுத்திட்டு இருக்கா சார் இந்தியாவை. நம்ம எல்லாம் இங்க பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ல, எங்க ஐயா விஸ்வகுரு பிதா மகரு. ஆனா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுடா, டம்மி. எனக்கு பயந்துதான் இந்தியா இருக்கு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஒத்துக்கிறீங்களா? அப்ப இதுக்கு எது ஸ்டேட்மெண்ட் எங்க இருந்தாலும் முதல்ல வந்திருக்கா? உண்மையில எங்கேயாச்சும் ஒரு எது ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கான்னு பாருங்க. ஐயா பிரதமர் இது வரைக்கும் இது வரைக்கும் எதுக்குமே மணிப்பூருக்கு பேசுனது இல்லை, இலங்கை தமிழுக்கு பேசுனது இல்லை, இன்னும் உள்ளுக்குள்ள எவ்வளவோ அநியாயங்கள் அட்டூழியங்கள் எதுக்குமே வாயை திறந்து பேச கிடையாது. இதுக்கு மட்டும்தான் பேசியிருக்காரு, தப்பு இல்லை, அட்லீஸ்ட் இதுக்காக பேசினாரு. ஆனா இதை பேசினதுக்கு அப்புறம் இவ்வளவு கேவலமா ஒருத்தன் இந்தியாவை பார்த்து பேசியிருக்கானா, அதுக்கு பதில் என்ன? பாகிஸ்தான் காரனை கூட விட்டுறலாம், அவன் தெரிஞ்சு நம்மளை அடிக்கிறான், நம்மளை கொலை பண்ணணும், நம்மளை இல்லாம ஆக்கணும்னு நினைச்சு அவனை அடிக்கிறான், நம்மளை அடிக்கிறான், சரி. ஆனா அவன் நம்மளை அசிங்கப்படுத்துறான், கேவலப்படுத்துறான். இதை விட மட்டமா பேசுறதுக்கு எவனாலையும் முடியாது. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு இது அவமானம் இல்லையா சார்? இதே ரஷ்யால போய் அவன் சொல்லிட முடியுமா? புடின் எனக்கு பயந்துதான் போற நிப்பாட்டினாரு சொல்லிட முடியுமா என்ன? ரஷ்யாவை விடுங்க, இஸ்ரேலு இஸ்ரே ரஷ்யா இஸ்ரேலை விட கேவலமான ஒரு நிலைமையில இந்தியா இருக்குதா என்ன? இல்ல அந்த அளவுக்கு அமெரிக்கா கிட்ட கையேந்தி நிக்குதா என்ன? கெட்டு போச்சு. இப்ப இவ்வளவு தூரம் பேசியிருக்காரு, எந்த விதத்துல இப்ப இதுக்கு பதிலடி கொடுக்க போறாரு? அமெரிக்கா ஆப்ஸ் ஏதாவது வந்து பிளாக் பண்ண போறாரு என்ன? ஒரு சின்ன ஒரு சின்ன அதாவது ஒரு ஒரு மனுஷனுக்கு சாதாரணமான விஷயங்கள் சார், நேச்சுரலா வரணும். என்னைய பத்தி, அதாவது உங்களை பத்தி பர்சனலா பேசினாலே வரணும். ஆனா நீங்க கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி பேரோட ரெப்ரசன்டேட்டிவ், அப்படிப்பட்ட ஒரு ஆளு எனக்கு பயந்துட்டாரு, எனக்கு பயந்துதான் போற நிப்பாட்டினாங்க. இத பெருமையா தூக்கிட்டு திருவியலா என்ன? இல்ல இது உங்களுக்கு வந்து அமெரிக்கா கொடுக்குற பெரிய அவார்டா? எப்படி உங்களுக்கு வர முடியும்? இதெல்லாம் கேட்கணும். கேட்டா நம்மளை வந்து தேச விரோதி, நாட்டு துரோகிம்பாங்க. எப்படியோ இது உங்களுக்கு பெருமையா இருந்தா இதை நீங்க பதிலும் சொல்லாம மறுப்பும் தெரிவிக்காம நல்ல மனசார ஏத்துக்கிட்டு, இன்னும் சொல்ல போனா ட்ரம்பை கூப்பிட்டு ஒரு விழா எடுங்கன்றான். ஒரு விழா எடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்தியா தலை நிமிர்ந்து நிற்கும் உலக நாட்டுல. ஆ நன்றி.